வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு தூய்மை பணியாளர்களுடன் கெட் மீட்டிங் நடைபெற்ற பொழுது மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு வார்டில் உள்ள தூய்மை பணி பற்றி தூய்மை பணியாளர்களிடம் எடுத்துக் கூறினார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையில் நோயாளர் நலச்சங்கத்தின் ஆளுகை குழு கூட்டத்தில் நாமக்கல் ஆர்டிஓ அவர்கள் தலைமை வகித்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஸ்ரீ நித்ய சுமங்கலி மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற தேரினை வடம் பிடித்து இழுத்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சங்கரம்பாளையம் அருள்மிகு பகவதி அம்மன் மகா கும்பாபிஷேக விழாவில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுடன் தரிசனம் மேற்கொண்டார். K M D K பொதுச் செயலாளர் சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் கோவைக்கு முன்னூறு கோடி மதிப்பில் நூலகமும் அறுநூறு கோடி மதிப்பில் அவிநாசி சாலை மேம்பால விரிவாக்க திட்டம் அறிவித்த முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் மற்றும் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடி நன்றியை தெரிவித்தனர். Sony P S five Pro இந்தியாவில் வெளியிடப்படாது என்பதை சோனி நிறுவனம் உறுதி செய்தது. வைஃபை செவன் இணைப்புக்கு இந்தியா மற்றும் சில நாடுகளில் அனுமதி இல்லை என்பதே காரணம் என்றும் அந்நிறுவனம் தகவல். அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ அமைப்பு காலாவதியான ஒன்று. உலக நாடுகள் எல்லாம் பிரிக்ஸ் அமைப்பில் இணைய ஆர்வம் காட்டுவதாக ரஷ்ய அதிபர் புதின் பெருமிதம். இந்திய சேட்டலைட் நிறுவனமான வியாசெட்டுடன் இணைந்து பிஎஸ்என்எல் நிறுவனம் நடத்திய டைரக்ட் டு டிவைஸ் தொழில்நுட்ப சோதனை வெற்றி. ராஜஸ்தானில் உள்ள ராந்தம்போர் தேசிய வனவிலங்கு பூங்காவிலிருந்து கடந்த ஓராண்டில் இருபத்தி ஐந்து புலிகள் தப்பிச் சென்றதாக தகவல். சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அமரன் திரைப்படத்திற்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சியினர் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தியேட்டர்களுக்கு பாதுகாப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.